அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இன்றைய வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் நல்ல பயிர் வாளுங்க, கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் ஒரு கண்ணை நீங்கள் தேர்வு பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல படபடப்பான கண்ணுங்க. நல்ல கண்ணாமூலிங்க, நல்ல கொம்புதலை, முகக்கூறு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தரமான காங்கேயம் மயிலை செவலை காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அதாவது பொடி கணக்கில் உயரம் மற்ற விவரங்கள் ஏதாவது தெளிவாக தெரியணும்னா டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். தெளிவான காலக்கன்று ஒரு கன்று இருந்தாலும் வீட்டில் நல்ல எடுப்பாக தெளிவாக ஷோ குவாலிட்டியான கண்ணாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வயது பதினாலு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழமைப்பு, கூர்வாரான கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. மூக்குத்தியாச்சுங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல தோல் நைஸுங்க, தொப்புள் துளி கூட இறக்கம் கிடையாதுங்க. ஒரே கண்ணை நம்மளுடைய தேவைக்கு ஏற்றவாறு நம்ம தயார் பண்ணிக்கலாமுங்க. இனப்பிரி இன இனவிருத்திக்கு வேணால் இனவிருத்திக்கு வச்சுக்கலாம். வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல படபடப்பான ஒரு காராம்பசு கன்று, காளை கண்ணுங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்று, சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு இதுக்கெல்லாம் ஏற்ற கண்ணுங்க. லோ பட்ஜெட்டில் காராம்பசு கன்று, காளை கன்று வேணும் அப்படின்னா தேர்வு பண்ணலாம். பத்து மாதமான கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண் நல்ல படபடப்புங்க. நம்மளுடைய தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்கலாம். பத்து மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காலக்கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல படபடப்புங்க. நல்ல பாய்ச்சல் குணத்துக்கு நம்ம தயார் பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த தரத்தில் வாங்கி உங்கள் தேவைக்கு ஏற்றவாறு கண்ணை பழக்கிக்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகைகளையும் அனுப்பி கொடுக்குறோம். பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான கன்றுங்க. நல்ல நெட்டு நீளமுங்க. வால் இறக்கம், தாடை அளவான தாடைங்க, மூக்கு குத்தி இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நம்ம தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து தங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்குவாங்க. பட்டாசு வாங்குறவங்க, உடைகள் வாங்குறவங்க, இல்லை நம்ம இனிப்பு பலகாரங்கள் எல்லாமே கலந்தது தான் நம்மளுடைய தீபாவளி கொண்டாட்டம்ங்க. நாட்டு மாடுகளை வளர்க்கணும், ஒரு நாட்டு மாட்டு கண்ணாவது நம்ம வீட்டுக்கு வச்சுக்கணும், குறிப்பாக காங்கேயம் தேர்வு பண்ணி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. கன்று கூறுவாரான கன்று, பத்து மாதம் ஆன கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. வால் இறக்கம் பாருங்கள், அருமையான வால் இறக்கம். கன்று குதிரை பொறப்பில் சாட்டை வராட்ட தெளிவான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க பதினாறு மாதங்களான பல் போடாத ஜோடி மயிலை காளைகள்ங்க. ரெண்டுமே நல்ல கூறுவரான காளைகள்ங்க. பதினாறு மாதம் ஆச்சுங்க. நல்ல குணம்ங்க. இருந்த இடத்துல பக்குவம் ரொம்ப குறைவாக விட்டாங்க. அதனால் வந்து பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்கும். ஆனால் முகமும் கொம்பும் தலையும் எங்கேயும் கழியாதுங்க. தமிழகத்தில் பருவமழை தொடங்கிடுச்சுங்க. பரவலாக எல்லா பக்கமும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது, மேய்ச்சல் இருக்குது. ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணி காட்டில் மேய்ச்சலுக்கும் நீங்கள் விட்டு பழக்கலாம். இல்லை தவிட முறையாக ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா அடர் தீவனம் தெளிவாக வச்சோம்னாலும் காலக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இளைக்காமல் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தெளிவாக கொண்டு வந்துட்டோம்னா ஒரு வருஷத்தில் நமக்கு நம்ம பார்வைக்கு ஏற்றவாறு கண்ணை கொண்டு வந்துடலாமுங்க. பதினாறு மாதங்கள் ஆகுதுங்க. ஜோடி நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான காளை கன்றுகள், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. கொம்பு தலையிலையும் முகத்துலையும் எந்த இடத்துலையும் கழியாத கன்றுகள். ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு கன்றும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள். பக்குவம் பண்ணோம்னா அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லோ பட்ஜெட்டில் மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு தெளிவான காளை கன்றுகளை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய channel YouTube channel Sivagiri cattle ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.